அண்ணன் வயசு பாத்துக்க. கருணாநிதி அப்புறம் அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் Sattai duraimurugan அவர்கள் தமிழ்நாடு காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்காரு. எதனால இந்த கைது, இதனுடைய பின்னணி என்ன அண்ட் இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் Sattai duraimurugan Tamil Nadu காவல்துறையால் கைது செய்யப்படுவது இது நான்காவது முறை. முதல் முறை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் தொடர்பாக ஒருவர் சமூக வலைதளங்கள்ல அவதூறான கருத்துக்களை முன்வைக்கிறாரு. இது திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர். அவருடைய இடத்துல போய் நேரடியாக Sattai duraimurugan அவருடைய டீம் போய் பிரச்சனை பண்றாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் அந்த இடத்துல Sattai duraimurugan அதை லீட் பண்றாரு. இது திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு சில மாதங்கள்ல இந்த பிரச்சனை நடக்குது. அப்பதான் முதல் முறையாக கைது செய்யப்பட்டாரு. அடுத்ததாக கனிம வள கொள்ளைக்கு எதிராக கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிறாங்க. அந்த நிகழ்வுல அண்ணன் seeman உட்பட Sattai duraimurugan உட்பட கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் எல்லாரும் பங்கேற்கிறாங்க. அந்த கூட்டத்துல தமிழக அரசு தொடர்பாக, முதல்வர் MK Stalin தொடர்பாக பல்வேறு கொச்சையான விமர்சனங்களை Sattai duraimurugan முன் வச்சார் அப்படின்னு இரண்டாவது முறையாக கைது செய்யப்பட்டாரு. அதற்கு பிறகு மூன்றாவது முறையாக ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலை, ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கக்கூடிய ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலையில இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இருக்கக்கூடிய பிரச்சனையை முன்னிறுத்தி அது தொடர்பாக ஒரு ஃபேக் நியூஸை சமூக வலைதளங்கள்ல பரப்புனார் அப்படின்னு Sattai duraimurugan மூன்றாவது முறையாக கைது செய்யப்பட்டார். இந்த முறை தான் அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. அதுக்கப்புறம் குண்டர் சட்டத்தை எல்லாம் உடைத்துக் கொண்டுதான் அவர் வெளியே வந்தாரு. இப்போ நான்காவது முறையாக மீண்டும் ஒரு கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த முறை விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரம் by election நடந்து முடிஞ்சிருக்கு. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இந்த இடத்துல திமுக கண்டெஸ்ட் பண்றாங்க, பாமக கண்டெஸ்ட் பண்றாங்க, நாம் தமிழர் கட்சி கண்டெஸ்ட் பண்ணுது. இந்த தேர்தல் பிரச்சார கூட்டங்கள்ல ரொம்ப தரக்குறைவாக தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைவர் Kalaignar karunanidhi தொடர்பாக மிக மோசமான இழிவான விமர்சனங்களை Sattai duraimurugan முன் வச்சாரு. அப்படி அவதூறான கருத்துக்களை அந்த பிரச்சார கூட்டங்கள்ல பேசினாருன்றதை ஒட்டி அவர் நான்காவது முறையாக கைது செய்யப்பட்டிருக்காரு. தென்காசியில வைத்து தமிழக காவல்துறை அவரை கைது செஞ்சிருக்காங்க. திருச்சி சைபர் கிரைம் போலீசார் வந்து கொடுத்த புகாரின் அடிப்படையில் அவர் தென்காசியில கைது செய்யப்பட்டிருக்காரு. சோ இதுதான் Sattai duraimurugan இந்த நான்காவது முறையாக கைது செய்யப்படுவதற்கான காரணம். முதல்ல இந்த கைதுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக அமைவது என்ன, எதனால அவர் கைது செய்யப்படுறாரு? ஏன்னா இன்னைக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க முக்கியமான கேள்வி வந்து எல்லாரும் முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பேச்சுக்கு வந்து கைதா, ஒரு விமர்சனத்துக்கு வந்து கைதா, எதனால இந்த கைது பண்றாங்க, விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க, அதனால வந்து தமிழக காவல்துறை வந்து கைது செய்யலாமா, இப்படி போனா எல்லாரையும் கைது செய்து சிறையில தானே அடைக்கணும், ஒரு பேச்சுக்கு கைதா அப்படின்ற கருத்து அப்படின்ற சமூக வலைதளங்கள்ல முன்வைக்கப்படுது. நம்ம இதை எப்படி பாக்குறோம் அப்படின்னா, இந்த நான்கு முறையும் Sattai duraimurugan எதனால கைது செய்யப்பட்டாரு, எதற்காக அவர் மீண்டும் மீண்டும் கைது செய்யப்படுறாரு அப்படின்னா அவருடைய வாய் தான் காரணம் அப்படின்றதான் நம்மளுடைய நேரடியான சார்ஜ். அந்த கட்சியில பல நிர்வாகிகள் இருக்காங்க. Idumbavanm karthik இருக்காரு, துருவன் அப்படி ஒரு அண்ணா இருக்காரு, அபுபக்கர் இருக்காரு, ஹுமாயூன் இருக்காரு, kaliammal இருக்காங்க, இப்படி பல தலைவர்கள் இருக்காங்க, பல நிர்வாகிகள் இருக்காங்க. அந்த நிர்வாகிகள் எல்லாம் கைது செய்யப்படுறாங்களான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்களும் எல்லா கூட்டங்களையும் கலந்துக்கிறாங்க. இந்த விக்கிரவாண்டி பை எலெக்ஷன்னா அங்கேயும் போய் அவங்க பேசுறாங்க, ஈரோடு பை எலெக்ஷன்னா அங்கேயும் போய் பேசுறாங்க, நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் அப்படின்னா அவர்களும் தொடர்ச்சியாக தங்களுடைய பிரச்சாரங்களை அவங்க முன்னெடுத்துட்டு தான் இருக்காங்க. அப்போ ஏன் இவர்கள் எல்லாம் கைது செய்யப்படுறது கிடையாது? ஏன் இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கப்படுறது கிடையாது? ஏன் Sattai duraimurugan மீது ஆக்ஷன் எடுக்கப்படுதுன்னா, இவர் ஒரு லைனை கிராஸ் பண்ணிடுறாரு. எல்லா முறையும் இவர் ஒரு படி தாண்டி ஒரு கட்சியினுடைய பொறுப்புல இருக்கும், நிர்வாகியாக இருக்கும், அந்த லைனை மீறி Sattai duraimurugan பேசுறதுதான் அவருடைய கைது. இந்த மீண்டும் மீண்டும் அவர் கைது செய்யப்படுவதற்கான காரணம் அப்படின்றது இதுவாதான் இருக்கும் அப்படின்றதான் நம்மளுடைய சார்ஜ். ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் பொதுவெளியில இயங்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய சமூக வலைதள பக்கங்களையும் இயங்கிட்டு தான் இருக்காங்க. எல்லார் மீதும் ஆக்ஷன் எடுக்கப்படுது. ஒருத்தரை குறிவைத்து அவரை முடக்கணும், அவர் பேசவே கூடாது அப்படின்ற வகையில அவர் மீது ஆக்ஷன் எடுக்கப்படுதான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு நடக்கக்கூடிய பிரச்சனை தொடர்பாக தொடர்ச்சியாக Sattai duraimurugan பேசிட்டு தான் இருக்காரு. அவர் கள்ளச்சாராய மரணங்கள்ல இருந்து தமிழ்நாடு நடக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து எல்லா பிரச்சனையும் அவர் எல்லா இடத்தையும் பேசுறாரு, வீடியோஸ் போடுறாரு, இன்னொரு அலுவலகம் ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய பணி அப்படின்றது ஒழுங்காதான் போயிட்டு இருக்கு. அவரு அந்த லைனை கிராஸ் பண்ணாத வரைக்கும், அந்த லைனை கிராஸ் பண்ணும்பொழுது ஆப்போசிட் தரப்புல இருந்து ஆப்வியஸா கேள்விகளை முன்வைக்கிறாங்க. இன்னைக்கு Sattai duraimurugan எதை வேணா பேசிட்டு போயிடலாம் அப்படின்னா, இன்னைக்கு அவர் விமர்சனம் செய்யக்கூடிய கட்சி, அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள் அவங்க போலீஸை கேள்வி கேட்கிறாங்க, அவங்க அரசை கேள்வி கேட்கிறாங்க. ஒரு நபர் வந்து இப்படி பேசிட்டு போறாரு, எந்த ஒரு பொறுப்பும் இல்லாம பேசிட்டு போறாரு, அவரை நீங்க எப்படி கண்டுக்காம விடுறீங்க? இப்ப நாங்க திரும்ப அப்படி பேசலாமா? நாங்க அப்படி திரும்ப பேச ஆரம்பிச்சா என்ன ஆகும்? அப்போ இப்படியான ஒரு போக்கு நிலவுச்சு அப்படின்னா யார் வேணா என்ன வேணா பேசலாம், யாரை பத்தி வேணா, அது ஒரு கருத்து நம்ம எடுத்துக்கணும். விமர்சனம்னு எடுத்துக்கிட்டா அது வந்து எப்படி இருக்கும்? ஒரு நாகரிக சமூகத்துல இதை ஏற்றுக்கொள்ள முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நிறைய சாதி ரீதியான வசை சொற்கள்ல இருந்து தமிழ்நாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு அந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது ரொம்ப கான்சியஸா நம்ம மாறி இருக்கோம். இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில முன்னர் காலத்துல இல்ல சினிமாவில வந்து ரொம்ப ரொம்ப கேஷுவலா நம்ம வந்து மற்ற சாதிகள் தொடர்பாக ரொம்ப இழிவான கருத்துக்கள் வந்து நம்ம பயன்படுத்திட்டே இருந்தோம். இன்னைக்கு அந்த கருத்துக்கள் எல்லாம் பயன்படுத்தப்படாது. அப்படி பயன்படுத்தினா கூட எல்லாரும் அதை கேட்கிற நிலைமைக்கு இன்னைக்கு சமூகம் வந்து மாறி வந்திருக்கு. உதாரணத்துக்கு திருநங்கைகள் வந்து தமிழ்நாட்டுல என்னென்ன அழைக்கப்பட்டாங்க, எப்படிலாம் அவங்களை கூப்பிட்டாங்க, எப்படிலாம் அவங்களை அசிங்கப்படுத்தாங்க, சினிமாக்கள் அவங்களை எப்படி காமிச்சாங்க அப்படின்னு தான் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அவங்களை கண்ணியமற்ற முறையில அப்படி பேசுறாங்க அப்படின்னா அதை உடனடியாக நம்ம கவுண்டர் பண்ணுவோம். ஒரு முன்னாள் முதல்வர் குறித்தே ஒரு சாதி ரீதியான ஒரு வசை சொல்ல வந்து Sattai duraimurugan பயன்படுத்தியிருக்காரு. அதுவும் குறிப்பாக அந்த கட்சியில அண்ணன் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களும் அது தொடர்பான எந்த புரிதலும் இல்லாம சகட்டு மேனி வந்து பேசுறதெல்லாம் தொடர்ச்சியாக பண்ணிட்டே தான் இருக்காங்க. அதை இந்த முறை செய்திருக்காரு அவரு. ஸோ இந்த கருத்துக்கு இன்னைக்கு அவர் கலைஞர் மு. கருணாநிதி குறித்து ஒரு சாதி ரீதியான வசை சொற்க சொல்ல அவர் பயன்படுத்தியிருக்காரு. இதற்கு வந்து யாராவது முட்டு கொடுக்குறாங்க, இதுல வந்து ஒரு கருத்து, அது விமர்சனம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு சாதிவாதிகள் தானே தவிர அதை தாண்டி ஒண்ணுமில்லை அப்படின்றதும் உங்களுடைய கருத்தாக இருக்கு. ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் அப்படின்றது நிச்சயமாக இருக்கணும். ஒரு லைன்ல அதை ஸ்டாப் பண்ணி தான் நிறுத்தணும். அது அப்படி இல்லை அப்படின்னா, ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் இல்லை அப்படின்னா யார் வேணா என்ன வேணா பேசலாம் அப்படின்றதை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இது சமூகத்தை வந்து ஒரு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இது Sattai duraimurugan முதல்ல முன்வைக்கிறது விமர்சனமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. அது கருத்தான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. ஒரு அவதூறு. அவதூறு பண்ணும்பொழுது திரும்ப நீ அவதூறு பண்ணிக்கோ. seeman அண்ணன்ட்டே ஒரு கேள்வி கேட்கறாங்க, எப்படி நீங்க சாட்டையை வந்து பேசலாம், சாட்டை எப்படி நீங்க arrest பண்ணலாம், அவர் மேல எப்படி குண்டாஸ் போடலாம், பழைய இன்டர்வியூ கட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அதுக்கு அண்ணன் சொல்லக்கூடிய பதில் வந்து என்ன அப்படி இருக்குன்னா, நீங்க வேணா எங்க ஆத்தா அப்பனை பத்தி தப்பா திரும்ப பேசிட்டு போ அப்படின்றாரு. இது எப்படி ஒரு சொல்யூஷனா இருக்க முடியும்? ஒருத்தர் யார் பேசுறாரோ, அவதூறா பேசுறாங்களோ, அசிங்கமா இழிவா பேசுறாங்களோ, அவங்களை நிறுத்துறது, அவங்களை பேசக்கூடாதுன்னு சொல்றதுதான் அதை வந்து ஸ்டாப் பண்றதுக்கான வழி. நீ வந்து எங்க அப்பா அம்மா அப்பா பத்தி அசிங்கமா பேசு, நான் உங்க அம்மா அப்பா பத்தி அசிங்கமா பேச, நான் அப்படியே ஜாலியா அசிங்க அசிங்கமா பேசிக்கலான்றது நம்ம சமூகத்துக்கு என்ன சொல்றோம் நம்மளை பார்த்து வரக்கூடிய நபர்கள் என்னவாக இருக்க போறாங்கன்ற தொடர்பான எந்த புரிதலும் இல்லாம பேசுறதை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால Sattai duraimurugan வந்து விமர்சனம் வச்சாரு, ஒரு கருத்தை முன் வச்சாரு, அதனால கைது அப்படின்னு சொல்ற வாதம் அப்படின்றது பொய்யானது. அவர் விமர்சனத்தை முன்வைக்கல, கருத்தை முன்வைக்கல, அவதூறை பரப்புகிறாரு. அந்த அவதூறை பரப்பியது கருத்து விமர்சனம்னு ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவை கிடையாது. அந்த அவதூறுக்கு நீங்க திரும்பி அவதூறு பண்ணிக்கோங்கன்றது சொல்யூஷனும் கிடையாது. அதை ஸ்டாப் பண்ண வேண்டியது அரசினுடைய, சிவில் சொசைட்டியினுடைய கடமை. அதை தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு naam tamilar katchi பல விமர்சனங்களை அரசை நோக்கி முன் வச்சுட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் மக்கள் நலத்திட்டங்களை கொச்சைப்படுத்தி பேசக்கூடிய முக்கியமான கட்சிகள்ல யார் இருக்காங்கன்னா அதுல naam tamilar katchi இருக்கு. பாஜக ஒரு பிரிவிலேஜான கட்சி நம்ம எடுத்துக்கலாம். அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் உயர் சாதின்னு சொல்லக்கூடிய அந்த சாதியை சேர்ந்த நபர்களாக இருக்காங்க, பணக்காரர்களாக இருக்காங்க. இந்த சமூகம் மாறக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் இருக்கக்கூடிய இடம் அப்படின்றது பாஜக கட்சி, வலதுசாரிகள் தான். அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் நலத்திட்டங்களை 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டமா இருக்கட்டும், இலவச பஸ் பாஸா இருக்கட்டும், இலவச புத்தகங்களா இருக்கட்டும், இலவச பையா இருக்கட்டும், ஃபீஸ் இல்லாம படிக்கக்கூடிய அந்த சிஸ்டமா இருக்கட்டும், ஃப்ரீ ஹாஸ்பிட்டல்ஸா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய அரசு இலவசமாக கொடுக்கக்கூடிய எல்லாமே கேவலம், அசிங்கம், அருவருப்பு, மட்டமா இருக்கு, அது தேவையில்ல, அது அப்படி ஒண்ணு இருக்கவே கூடாது, எல்லாத்தையும் தனியார் முதலாளிகிட்ட கொடுத்து ஃபுல்லா இது தனியார் மயமாகணும்னு பேசக்கூடிய நபர்கள் யாருன்னா பாஜக. ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. அவங்க இருக்கக்கூடிய வர்க்கம் அப்படின்றது பெரிய ஒரு உயர்ந்த வர்க்கம், அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியும். அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை நம்பி இல்லை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸை நம்பி இல்லை, அவங்க கவர்மெண்ட்டை சார்ந்து எந்த விஷயத்தையும் நம்பி இல்லை. அவங்களுக்கு யார்கிட்ட அதானிட்ட, அம்பானிட்ட, டாட்டா யார்கிட்ட கொடுத்தாலும் அவங்க கிட்ட கொடுத்து வாங்கிக்கக்கூடிய நிலைமையில தான் அவங்க இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்தையும் கொச்சைப்படுத்துறதை நம்மளால பெருசா எடுத்துக்க முடியாது. ஆனா உழைக்கும் மக்கள், இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் அதிகமாக நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க. பட் அவங்க மனதிலேயே இங்க இருக்கக்கூடிய மக்கள் நலத்திட்டங்கள், ஒரு அரசு அப்படின்றது, ஒரு அரசினுடைய வேலை அப்படின்றது மக்களை பார்த்துக்கிறது, மக்களுக்கு வேலை கொடுக்கறது, மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, மக்களை நல்லா கௌரவமாக வாழ வைக்கிறது, சுயமரியாதையோட அவங்கள வாழ வைக்கிறதுக்கு வழிவகை செய்யக்கூடிய வேலையை அரசு செய்யணும். அரசு வந்து உறுதிப்படுத்தணும். ஒருத்தனுடைய கல்வியை, வேலையை, அவனுடைய உறைவிடத்தை எல்லாத்தையும் செய்ய வேண்டியது அரசினுடைய கடமை. எல்லாம் நம்ம எல்லாருமே அரசினுடைய சொத்து தான். அப்போ அரசு செய்யறத அரசு யாரோ நம்ம யாரோன்னு ஒரு வலதுசாரி பேச நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனா நாம் தமிழர் கட்சியும் அதே ஸ்டாண்டை தான் பேசுவாங்க. அப்படிதான் எல்லா பிரச்சார கூட்டங்களையும் பேசிட்டு இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டில் வரக்கூடிய ஒரு உழைக்கும் வட இந்திய தொழிலாளர்கள் குறித்து ரொம்ப அருவருப்பாக, ஆபாசமாக, இழிவாக, கேவலமாக ஒரு பாஜக இருக்கக்கூடிய இந்துத்துவ வெறி கொண்ட நபர் எப்படி இஸ்லாமியரை கேவலமாக கொச்சையாக பேசுவாரோ அப்படிப்பட்ட கேவலமான விமர்சனத்தை வட இந்திய தொழிலாளர்கள் மீது Sattai duraimurugan வச்சிருக்காரு. ரொம்ப அருவருப்பா, ஆபாசமா, அவர்களெல்லாம் மனிதர்களே கிடையாது, அவங்க வந்து அப்படியே வட இந்தியாவில இருந்து ஏதோ கடத்திட்டு வந்து இங்க விற்கிறாங்க, கஞ்சா விற்கிறாங்க, தமிழ்நாட்டை போதை மாநிலமா மாத்துறாங்க, மோசமானவங்க. இவர் இன்னொரு பக்கம் அவருடைய கட்சியினுடைய தலைவர் seeman அவங்களை பச்சை மட்டையை வச்சு அடிப்பேன், உரிப்பேன், அந்த மாதிரி ரொம்ப கேவலமா அவங்களை சித்தரித்தது இவர்கள் தான். ஸோ இப்படிப்பட்ட அரசியல் தான் இவங்க இத்தனை நாளா முன் வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் அவங்க கைது செய்யப்பட்டாங்களா? அரசினுடைய ஒரு ஸ்கீம் வந்து தினமலரும் விமர்சிக்கும், அண்ணன் சீமானும் விமர்சிப்பாரு. நிரம்பி வழியுது கக்கூஸ், டபுள் சாப்பாடு அப்படின்னு அவங்க விமர்சனத்தை முன்வைப்பாங்க. எங்களை என் பிள்ளைக்கு எதுக்கு சாப்பாடு கொடுக்குற அப்படின்னு அண்ணன் வந்து கேள்வி கேட்பார். அப்போ இப்படிப்பட்ட விமர்சனங்கள்லாம் வச்சப்ப கூட அரசு அவரை கைது செய்யல, அவர் அவதூறை பண்ணும்பொழுதுதான் அவர் கைது செய்கிறாரு. இது அவருக்கு மட்டும் பொருந்துமா, மற்றவர்களுக்கு பொருந்தாதான்ற கேள்வியை முன் வச்சீங்கன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கைது செய்யப்பட்டிருக்காரு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசிய கருத்து அவதூறு, அந்த அவதூறுக்கு அவர் கைது செய்யப்பட்டாரு. கட்சியினுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் அவரு. இந்த கட்சி பொறுப்புல இருந்து அவர் நீக்கப்பட்டாரு. அதை கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு யாராலையும் முடியாது. அந்த எல்லாரும் அதை வரவேற்று கடந்து தான் போனாங்க. ஏன்னா அவர் அவதூறாக பேசுறாரு, அவரை ஏன் கட்சி பொறுப்புல வச்சிருக்கீங்கன்னாங்க, நீக்கினாங்க, அவருக்கு பனிஷ்மெண்ட்டை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் மீண்டும் கட்சியில சேர்த்துட்டாங்க. அண்ட் இதே மாதிரி தொடர்ச்சியாக அந்த கட்சியில பேசி நாம் தமிழர் கட்சியாலே அதிக முறை நீக்கப்பட்ட நபரும் Sattai duraimurugan தான். ஸோ அவருடைய கருத்து அப்படின்றது கருத்து, உலகத்தை மாற்றக்கூடிய வல்லமை பொருந்தி ஒரு கருத்தை வந்து அவர் பேசிட்டாரு, முத்துக்களை உதிர்த்துட்டாரு. அவர் வச்சது ஒரு விமர்சனம் தான், ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான கிரிட்டிசிசம் தான் அப்படின்னு சொல்றதுன்றது பொய். அவர் கன்ஸ்ட்ரக்டிவான கிரிட்டிசிசமோ விமர்சனமோ ஆக்கப்பூர்வமான அறிவுரையோ சமூகத்துக்கு வழங்கல, அரசுக்கும் வழங்கல. அவர் பேசியது அவருடைய வளர்ச்சிக்காக இல்ல அந்த கட்சியை வளர்க்கணுன்றதுக்காக ஒரு அவதூறு கருத்துக்களை பேசினாரு. அந்த அவதூறுக்கு பதில் நீ அவதூறு பேசுறது அப்படின்றது ஆவாது. அதற்கான ஆக்ஷனை தான் இன்னைக்கு கவர்மெண்ட் எடுத்திருக்காங்க. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இவருடைய கைது தொடர்பாக உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.